குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தோரு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆத்துமாக்களை குறித்து ஆண்டவர் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார். தேவ மனிதர்கள் இன்றைய நாட்களிலே தொடர்ந்து ஊழியம் இருப்பதினாலே காத்திருக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இன்னும் சிலர் வெறுமெனவே சில புத்தகத்தை நம்பி அல்லது எழுதி வைக்கப்பட்ட பிரசங்கத்தை நம்பி ஓடுகின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நான் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் என்னுடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களை குறித்தும் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனற்ற ஆத்துமாக்களை குறித்தும் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். குறிப்பாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற போது, இஸ்ரவேல் என்னும் கர்த்தருடைய ஜனங்களை குறித்து நம்மிடத்திலே கணக்கு கேட்பார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து, உன்னை இஸ்ரவேலுக்கு காவலாளியாக வைத்தேன், நீ என் வார்த்தையை கேட்டு அவர்களை எச்சரிக்க வேண்டும், துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களை எச்சரிக்க வேண்டும், நீதிமான் தன் நீதியை விட்டு நீதிக்கேடு செய்யும் போது எச்சரிக்க வேண்டும், நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு எச்சரிக்க வேண்டும். நீ எச்சரிக்காவிட்டால் அந்த இரத்தப்பழி உன்னிடத்தில் கேட்கப்படும். அவர்கள் மனம் திரும்பினால் அவர்கள் ஆத்துமாக்களும் தப்பி வைக்கப்படும், நீயும் உன் ஆத்துமாவை தப்பு வைப்பாய் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும்.
ஆண்டவர் நம்மில் அநேகரை தெரிந்து கொண்டிருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார், அழைத்திருக்கிறார். எதற்காக அழைத்திருக்கிறார் என்ற நோக்கம் அறியாதபடிக்கு தேவனை விட்டு விலகி ஓடுகிற அநேக கர்த்தருடைய மனிதர்களை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருப்பதற்கு பதிலாக, குறிப்பாக அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்பதற்கு பதிலாக மனுஷிக பலத்தோடு கூட ஓடுகின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவின் மந்தையை நடத்துகிறவர்கள் அமலேக்கியின் ஆவியினாலே நடத்துகிற தன்மையை வேதத்தை ஒப்பிட்டு நாம் பார்க்க முடியும். அமலேக் என்ற சொல் தங்கள் சுய இஷ்டப்படி செயல்படுகிறவர்கள், தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய ஜனங்களுக்கு காவலாளியாக வைத்திருக்கிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை ஜனங்களுக்கு சொல்லி அவர்களை கர்த்தருக்குள்ளாக பலமாய் வளர்க்க வேண்டும். அவர்கள் வழி விலகுகின்ற பொழுது எச்சரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் துன்மார்க்கமாய் இருமாப்பாய் அகந்தையாய் கீழ்ப்படியாமையினாலே நடக்கிறார்களோ அவர்களை எச்சரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பும் போது அவனையும் எச்சரிக்க வேண்டும். நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு எச்சரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய சபையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு கர்த்தருடைய சபையிலும் பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் அநேகர் தேவனை விட்டு விலகி செல்லுகிற காரியம், நீதி நியாயத்தை விட்டு விலகி செல்லுகிற காரியத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை அது நம்முடைய சபைகளாய் இருந்தாலும் சரி, அப்போஸ்தலருடைய சபைகளாய் இருந்தாலும் சரி, அநேகர் தேவனற்று வாழுகின்ற அல்லது மாய்மாலமாய் வாழுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். ஆலயத்திற்கு வந்தால் பரிசுத்தமாக நல்ல அன்போடு காணப்படுகின்ற ஒரு காட்சி, வீட்டிற்கு சென்றால் சீரியல், சினிமா என்று சொல்லி ஒருவேளை சொந்த சகோதரனை பகைத்து வாழுகிற அந்த தன்மை எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். இவர்களை குறித்து எச்சரிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அதற்காகவே ஆண்டவர் நம்மை தம்முடைய ஜனங்களுக்கு, கர்த்தருடைய ஜனங்களுக்கு காவலாளியாக வைத்திருக்கிறார். ஜனங்கள் கர்த்தருடைய பாதையிலே, ஜனங்கள் கர்த்தருக்குள்ளாக ஆழமாய் நடத்தப்பட வேண்டும் என்றால் We should wait upon the Lord. The early morning, அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த வார்த்தையினாலே வார்த்தையை ஜனங்களுக்குள்ளே அனுப்புகிறார். ஜனங்கள் உயிர் பெறுகிற காட்சியை நாம் பார்க்க முடியும். அநேக வேளையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து வசனத்தை பெற்று செல்லுகின்ற பொழுது அநேக ஜனங்கள் மனம் திரும்புவதையும் நெருக்கத்தில் இருக்கின்ற பொழுது கண்ணீர் விடுகின்ற காட்சியையும் நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவானவர் எதற்காக நம்மை அழைத்திருக்கிறாரோ, எதற்காக நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறாரோ, எதற்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரோ, அதிலே நாம் தீவிரமுடையவர்களாக கர்த்தருக்கு முன்பதாக பொறுமையோடு கூட காத்திருந்து செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் சபைகளை அல்லது கர்த்தருடைய ஜனங்களை உயிர்ப்பித்து கர்த்தருக்குள்ளே பலன் கொள்ளுகிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உலக பிரகாரமாய் செயல்படுவதை விட்டுவிட்டு கர்த்தருக்குள்ளே நாம் பலமாய் காணப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஆழமாய் நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை கொண்டு கர்த்தருடைய சபைகளிலே, கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.